Hi friends, welcome to sweet home kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா அதிக எதிர்ப்பு சக்தி உள்ள பச்சை சுண்டைக்காய் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப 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 அதிகமான எதிர்ப்பு சக்தி இருக்குது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு 2 தடவையாவது நம்ம இந்த பச்சை சுண்டைக்காய் குழம்பு வச்சு சாப்பிடணும். ஃபஸ்ட்டு இதை நல்லா க்ளீன் பண்ணுறதுக்காண்டி தண்ணிக்குள்ளே இந்த மாதிரி போட்டுருங்க. இதை வந்து முழுசாக அப்படியே குழம்பு வைக்கக்கூடாது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நச்சுரணும். நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேப் மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி இருந்து விதெல்லாம் வெளியே போனால் கூட பரவாயில்ல, ஏன்னா இது ரொம்ப கசக்கும். அதனால தான் நம்ம இதை வந்து நச்சு அந்த விதை பாதி வெளியில் போகிற அளவுக்கு வந்து நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. திரும்ப வந்து தண்ணியில் போட்டுருங்க, இல்லைன்னா இது வந்து கருத்து போயிடும். இப்போது கிரேவிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த குழம்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தேங்காய் சேர்க்கக்கூடாது, கொஞ்சோண்டு தான் சேர்க்கணும். மிளகு, ஜீரகம் இதை சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெந்தயம் வந்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம், பூண்டு வழக்கமாக நம்ம புளிக்குழம்புக்கு எப்படி தாளிப்போமோ அதே போல் நல்லா வெங்காயம் பூண்டை சேர்த்து பச்சை சுண்டைக்காய் பார்த்தீங்க அப்படின்னா தோல் வந்து நல்லா சுருங்கி இந்த மாதிரி வெள்ளையாக மாறும். அந்த மாதிரி மாறுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா சுண்டைக்காயை நல்லா வதக்கிடணும் எண்ணெயில். தக்காளி நம்ம புளிப்புக்கு தகுந்த போல் எடுத்து மிக்சி ஜாரில் அரைச்சி நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். மஞ்சத்தூள், புளி கரைசல் சேர்த்துக்கோங்க. தக்காளியை விட புளி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இந்த குழம்புக்கு சேர்த்துக்கிட்டு நம்ம குழம்புக்கு சேர்க்கக்கூடிய மசாலாத்தூள் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு கொதி வரவும் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சிம்மில் வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக கசப்பே இருக்காது. நம்ம அரைச்ச அந்த கிரேவியையும் லாஸ்ட்டில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு லைட்டாக கொதி வந்தோடனே சிம்மில் வச்சிட்டிங்கன்னா பச்சை சுண்டைக்காய் குழம்பு நமக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் பார்த்திங்கன்னா இதில் இருக்குது. அதனால தான் கசப்பு இல்லாமல் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஸ்வீட் ஹோம் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். Thank you.